ஞாபகத்தில் வச்சுக்கணும். ஓகே, அடுத்து அப்போ எல்லோரும் இன்புற்றுக்கு இருக்க அந்த ஸ்டேட்மெண்ட் வந்தாலே யாரு? தாயுமானவர். ஸோ இப்படி தான் என்ன பண்ணுவாங்க, கொஷின்ஸு உங்களுக்கு மெயினாக வந்து கேட்பாங்க. அடுத்த தகவல் பாருங்க. ஸோ அடுத்து திருப்பாடல் திரட்டு, திருப்பாடல் திரட்டு அப்படிங்கிறத நூலை வந்து இயற்றிருக்காரு. இது தமிழ் மொழியின் உபநீடம், தமிழ் மொழியின் உபநீடம் என்று அழைக்கப்படுகிறது. தாயுமானவர் பாடல்ல இந்த திருப்பாடல் திரட்டு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மொழியின் உபநீடம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. ஓகே, தாயுமானவர் பிறந்த ஊரு திருமறைக்காடு. தாயுமான மாணவர் ஆற்றிய பணி அரசு கணக்கர். ஓகே, ஆன்மநேய ஒருமைப்பாட்டை யார்கிட்ட இருந்து கத்திருக்காரு? வள்ளலார்கிட்ட இருந்து, வள்ளலார்கிட்ட இருந்து கற்றிருக்காரு. ஓகே, தாயுமானுடைய நினைவு இல்லம் வந்து பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டத்தில் லட்சுமிபுரம் நேம் மாற்றுவாங்க. ராமநாதபுரம் மாவட்டத்தில் லட்சுமிபுரத்தில் இருக்கு. இந்த ஆட்சியர் கல்வியோட தமிழ் புத்தகம் இருக்கு இல்லையா, தொண்ணூறு சதவீதம் அதுல இருந்தா வரும். ஏன்னா அது அது இது வரைக்கும் கேட்கப்பட்ட எல்லா கேள்விகளையும் தொகுத்து கொடுத்துருக்கேன். அதில் இருக்கக்கூடிய டேட்டாவை தான் அதுலேருந்து எக்ஸ்ட்ரா டேட்டா கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ் வந்து எடுத்துக்கிட்டு இருக்கேன். தாயுமானுடைய மனைவி மட்டுவார் குளவி குழலி, மட்டுவார் குழலி. சும்மா இருப்பதே சுகம், சும்மா இருப்பதே சுகம் அப்படின்னு சொன்னவர் தாயுமானவர். சும்மா இருப்பதே சுகம் அப்படின்னு சொன்னவர் தாயுமானவர். ஓகே, ஒரு ரிவிஷன் போயிடலாம். எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றுமே பராபரமே அப்படின்னு சொன்னதும் தாயுமா தாயுமானவர் தான். திருமறை கா திருமறைக்காடு வேதாரண்யம் அப்படிங்கிறதுல நாகப்பட்டினத்தில் பிறந்திருக்காரு. பதினெட்டாம் நூற்றாண்டை சார்ந்தவர். திருப்பாடல் திரட்டு, திருப்பாடல் திரட்டு அப்படிங்கிறத எழுதினவர். இவங்க அப்பா கருவூல அதிகாரியாக வந்து பணியாற்றிருப்பார். இவர் அரசு கணக்கராக பணியாற்றிருப்பார். இந்த திருப்பாடல் திரட்டுங்கிறது தமிழின் உபநீடம் அப்படின்னு வந்து அழைக்கப்படுது. ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மநேய ஒருமைப்பாட்டை வள்ளலாரிடமிருந்து கற்றிருப்பார். ஆன்மநேய ஒருமைப்பாட்டை வள்ளலாரிடமிருந்து ஓகே கற்றிருப்பார். இவருடைய நினைவில்லம் ராமநாதபுரம் மாவட்டத்தில் லட்சுமிபுரத்தில் இருக்குது. இவருடைய மனைவி மட்டுவார் குழலி, சும்மா இருப்பதே சுகம் அப்படின்னு வந்து சொன்னவர். ஓகே, அடுத்து ராமலிங்க அடிகள். ராமலிங்க அடிகள் ஆல்ரெடி காலையில் பார்த்தா அதே டேட்டா தான் இதுலேயும் வந்து ரிப்பீட்டடாக வந்து கேட்பாங்க. ஓகே, கவனிங்க. ஸோ ராமலிங்க அடிகள் மற்றொரு பெயர் வள்ளலார். ஓகே, இருபதாவதுல ரெண்டாவது டாபிக்.
பத்து வயதிலே சொற்பொழிவு நிகழ்த்தியும் சொற்பொழிவு நிகழ்த்தியும் பாடவும் ஆற்றல் பெற்றவர். ஒன்றும் இல்லை, தாயுமானவர்னு போட்டு சாரி வள்ளலார்னு போட்டு பத்து வயதிலே சொற்பொழிவாளர், சிறந்த பாடகர் அப்படின்னு போட்டு விட்டுக்கோங்க, அவ்வளோதான். புதுநெறி கண்ட புலவர், புதுநெறி கண்ட புலவர் அப்படின்னு சொல்லி ஓகே. ஸோ பாரதியாரா வள்ளலார் வந்து போற்றியிருப்பார். புதுநெறி கண்ட புலவர் வள்ளலார் பாரதியாரை போற்றியிருப்பார். அடுத்து வந்து பாருங்க, சமரச சன்மார்க்க சங்கம் அப்படின்னு சொன்னோம். அந்த சமரக சமரச சன்மார்க்க நெறியை வகுத்தவர், சமரச சன்மார்க்க நெறியை வகுத்தவர் ராமலிங்க அடிகள். உள்ளன்று வைத்து புறமொன்று பேசுபவர் உறவு அப்படிங்கிறத எவருடன் உறவு கலவாமை வேண்டும், எவருடன் உறவு கலவாமை வேண்டும்ங்கிறத உள்ளன்று வைத்து புறமொன்று பேசுவோர் உறவு, உள்ளன்று வைத்து புறமொன்று பேசுவோர் உறவு அப்படிங்கிறத எவருடன் உறவு கலவாமை வேண்டும் அப்படிங்கிறத வள்ளலார் தெரிவிக்கிறார். ஓகே. ஸோ கந்தர் கோட்டம், கந்தக்கோட்டம் வந்து சென்னையில் இருக்குது. சென்னையில் நம்ம TNPSC ஆஃபீஸ் பக்கத்திலே வந்திருக்கு. ராமலிங்க அடிகளானது சிந்தனையின் ஊற்றுக்களமாக இருந்த இடம் கந்தக்கோட்டம். TNPSC ஆஃபீஸை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஸோ ராமலிங்க அடிகளுடைய சிந்தனை களமாக இருந்தது கந்தக்கோட்டம். இது எத்தனை பேருக்கு எல்லாமே புதுசாக தெரியுது? கை தூக்குங்க பார்ப்போம். ஒரே உண்மையை சொல்லணும், எல் எத்தனை பேருக்கு புதுசாக தெரியுது? ஓகே, பரவாயில்ல. இதை தொகுத்து வச்சுக்கோங்க. வரக்கூடிய குரூப் டூக்கும் சரி, அடுத்து டிஆர்பி, டிஎன்யூஎஸ்ஆர்பி, எஸ்ஏ எக்ஸாம் எல்லாத்துக்குமே இதுதான். இதிலிருந்து தான் திரும்ப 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 என்ன பண்ணுவாங்க, கொஷின்ஸ் வந்து கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஓடையிலே ஊறுகின்ற ஓடையிலே ஊறுகின்ற தீஞ்சுவைதான் தண்ணீரே, உகந்த தண்ணீர் இடம் மலர்ந்த சுகம் சுகந்த மலரே அப்படின்னு பாடினவரும் வள்ளலார் அப்படின்னு பாடினதும் வள்ளலார். தம்பி அந்த லிங்க் அனுப்புமா, லைவு லைவ் லிங்க்கு. ஓகே, அடுத்து ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ராமலிங்க அடிகளார், இதை பாடினது ராமலிங்க அடிகளார். ஸோ சென்னையில் கந்தர்வக்கோட்டை சொன்னேன் இல்லையா, TNPSC ஆஃபீஸ் பாரிஸில் வந்து இருக்கு. ஸோ யாரை பாடினாரு? முருகப்பெருமானை பாடினார். ஸோ அந்த பாடல் வந்து பார்த்தீங்கன்னா தெய்வ மணிமாலை, தெய்வ மணிமாலை.
இந்த தெய்வ மணிமாலை அப்படிங்கிறது தெய்வ மணிமாலை அப்படிங்கிறது திருவருட்பாவில், திருவருட்பாவை எழுதுனதும் யாரு? வள்ளலார் தான். திருவருட்பாவை எழுதுனதும் வள்ளலார் தான். தெய்வ மணிமாலை அப்படிங்கிறது எத்தனாவது திருமுறைனா ஐந்தாவது திருமுறை. ஸோ ஐந்தாவது திருமுறை. அப்போ ராமலிங்க அடிகளார் பாடின தொகுப்பு திருவருட்பா. திருவருட்பா நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ உங்களுக்கு குரூப் டூ குரூப் ஒன் மெயின்ஸில் குரூப் டூ மெயின்ஸில் ராமலிங்க அடிகளாரை பற்றி கேட்டாங்கன்னா நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த கீ நோட்ஸை ஃபுல்லாக எழுதலாம். ஏன் எழுதலாம் அப்படின்னா, இப்போ TNPSC கொஷின் எடுக்கிறாங்கன்னா அதுக்கு ஒரு ஃபார்மேட் இருக்குது. அதே மாதிரி எக்ஸாமினர் திருத்துறதுக்கும் ஆன்சர் கீ கொடுப்பாங்க. அந்த ஆன்சர் கீ வந்து பார்த்திங்கன்னா இது இந்த டேட்டா எல்லாம் பெர்மனண்ட்டாக இருக்கும். எலெக்ஷன் இந்த தேர்வாணையத்திட்ட பெர்மனண்ட்டாக இருக்கும். இந்த இந்த பர்டிகுலர் டேட்டாட்டிலேருந்து இவ்வளோ கொஷின்ஸ் எடுக்கணும் அப்படின்னு வந்திருக்கும். அதே இதில் தான் மெயின்ஸுக்கும் கீ நோட்ஸும் கொடுப்பாங்க. அப்போ இந்த பாயிண்ட்ஸ்லாம் எழுதிங்கன்னா உங்களுக்கு ஃபுல் மார்க் வந்து வரும். புரியுதுங்களா? ஸோ அப்போ நீங்கள் என்ன பண்ணிக்கணும், இதெல்லாம் இது வரைக்கும் கேட்கப்பட்ட கேள்விகளோட தொகுப்பு. கண்டிப்பாக உங்களுக்கு வள்ளலாரை பற்றி கொஷின் கேட்பாங்க. ஏன்னா இரநூறாவது ஆண்டு விழா வந்து செலிப்ரேட் பண்ணுறோம். அப்போ இதை வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணிடலாம், அசால்ட்டாக நாலு பக்கம் கூட எழுதலாம். எக்ஸாமுக்கு மெயின்ஸுக்கு ஒன்றரை பக்கம் தான் கேட்பாங்க. இதை தட்டி எடுத்துருங்க. ஓகே, அடுத்து ராமலிங்க அடிகளார் வந்து பார்த்தீங்கன்னா சமரச சன்மார்க்க சங்கம், சமரச சன்மார்க்க சங்கத்தை தோற்றுவிட்டார். திருவருட் பிரகாச வள்ளலார், இவருடைய சிறப்பு பெயர் திருவருட் பிரகாச வள்ளலார். ஸோ இதே மாதிரி திருவாய்மொழி யாரு? நம்மாழ்வார். திருவாய்மொழி சிறப்பு பெயர் திருவாய்மொழி நம்மாழ்வார். குண்டலகேசி நாத குத்தனார். திருவருட்பா ராமலிங்க அடிகளார் எழுதுனது என்ன? ஸோ குண்டலகேசி நாககுத்தனார், திருவாய்மொழி நம்மாழ்வார், பிரதாப முதலியார் சரித்திரம், பிரதாப முதலியார் சரித்திரம், வேதநாயகம் பிள்ளை, வேதநாயகம் பிள்ளை பிரதாப முதலியார் சரித்திரம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வள்ளலாருடைய மிக முக்கியமான கருத்துக்கள். கருத்து, வள்ளலார் கருத்துன்னு போட்டுக்கோங்க. ஏழைகள் வயிற எரிய செய்யக்கூடாது, ஏழைகள் வயிற எரிய செய்யக்கூடாது, நல்லோர் மனதை நடுங்க செய்யக்கூடாது. ஏழை ஓகே, ஸோ ஏழையுடைய வயிறை எரிய செய்யக்கூடாது, நல்லோர் மனதை நடுங்க செய்யக்கூடாது, பசித்தோருக்கு முகத்தை பா பார்க்கக்கூடாது, பசித்தோர் முகத்தை பாராது இருக்காதே, அது வந்து தெரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி மனமொத்த மனமொத்த நட்புக்கு வஞ்சகம் செய்யக்கூடாது. இதில் அவர் என்னெல்லாம் சொல்கிறாரு, ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு சொல்கிறாரு, பசிக்கு சொல்கிறாரு, ஏழைக்கு சப்போர்ட் பண்ணுறதுல வந்து சொல்கிறாரு. இது எல்லாத்தையும் நீங்கள் வந்து சொ பார்த்துக்கணும். நல்லவங்களை நட்பு எப்படி இருக்கணும்னு சொல்கிறாரு. இதில் இடையில கோநோக்கி வாழும் குடிபோல் நிற்காதே, இது இது வந்து திருக்குறளில் உள்ளது, இது வள்ளலார் சொல்லவே இல்லை. ஆனால் என்ன பண்ணாங்க, லிங்க் பண்ணி வந்து கேட்டாங்க. கோநோக்கி கோநோக்கி வாழும் குடிபோல் நிற்காதே அப்படிங்கிறது திருவள்ளுவர் சொன்னது. அடுத்து வள்ளலார் கவிக்கு வந்தோம். வசன வசன நடை கைவந்த வள்ளலார் யாருன்னா ஆறுமுக நாவலார். ஆறுமுக நாவலார், வசனம்னாலே ஆறுமுக நாவலார். தைரியநாதர், தைரியநாதர் வீரமாமுனிவர், சிறப்பு பெயர் போட்டுக்கோங்க. தைரியநாதர் வீரமாமுனிவர். காந்தி கரி கவிஞர் நாமக்கல் கவிஞர், காந்தி கவிஞர் நாமக்கல் கவிஞர். தொன்னூல் விளக்கம், தொன்னூல் விளக்கம் வீரமாமுனிவர். மனுமுறை கண்ட வாசகம் இவன் பார்த்தோம் ராமலிங்கன் அடி அடிகளார். நளவெண்பா நளவெண்பா புகழேந்தி, நளவெண்பா புகழேந்தி. திருக்கோவையார், திருக்கோவையார் மாணிக்க வாசகர், மாணிக்க வாசகர். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அகத்தே கருத்து புறத்தே வெளுத்து இருந்த உலகர் அனைவரும் சகத்தே திருத்த. இதெல்லாம் ராமலிங்காளுடைய வார்த்தைகள். அகத்தே கருத்து புறத்தே வெளுத்து இருந்த உலகர் அனைவரும் சகத்தே திருத்த அப்படின்னு வந்து கூறினது இறைவன். இது வந்து பாடினது ராமலிங்க அடிகளார். அடுத்து பெண்மைக்கு பன்முகம் உண்டு, இது எல்லாமே ராமலிங்க அடிகளால் சொன்னது. பெண்மைக்கு பன்முகம் உண்டுன்னு சொன்னதும் ராமலிங்க அடிகளால். உயிரிறக்கமே பேரின்ப வீட்டின் திறவுகோல், உயிரிறக்கமே பேரின்ப வீட்டின் திறவுகோல், உயிரிறக்கமே பேரின்ப பேரின்ப வீட்டின் திறவுகோல்னு சொன்னதும் வள்ளலார் தான். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவோர் உளவு உறவு கலவாமை வேண்டும். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவோர் உறவு கலவாமை வேண்டும்.
ஓகே, சங்கடம் விளைவிக்கும் சாதியையும் மதத்தையும் தவிர்த்திடுவேன். எழுதுங்க, பார்க்காதீங்க, எழுதுனா தான் எக்ஸாமில் உங்களுக்கு தெரியும். சங்கடம் விளைவிக்கும் சாதியையும் மதத்தையும் தவிர்த்திடுவேன். எவ்வளோ ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காருன்னு பாருங்க. சாதியும் மதமும் சமய முன் தவிர்த்தேன், சாத்திர குப்பையும் தனந்தேன். சாதியும் மதமும் சமயமும் தவிர்த்தேன், சாத்திர குப்பையும் தனந்தேன் அப்படின்னு பாடினது வள்ளலார். ஓகே, இது ஒரு ரீல்ஸ் மட்டும் வீடியோ எடுங்க. ஓகே, எடுத்துக்கோங்க. வெட்டிக்கலாக வச்சு சின்ன சின்ன வீடியோ, நான் மைக் பேசுகிறேன். அடுத்து பாருங்க, சமரச கோவிலை அமைத்து சென்றவர். சமரச கோவிலை அமைத்து சென்றவரும் வள்ளலார் தான். சமரச கோவிலை வள்ளலார் தான். ஒத்தாரும் உயர்ந்தாரும் தாழ்ந்தாரும் எவரும் ஒருமையுளர் ஆகி உலகியல் உலகியல் நடக்க வேண்டும். ஒத்தாரும் உயர்ந்தாரும் தாழ்ந்தாரும் எவரும் ஒருமையுளர் ஆகி உலகியல் நடக்க வேண்டும். இது யார் சொன்னது? வள்ளலார். அப்போ உங்களுக்கு குரூப் ஃபோரில் ஸ்டேட்மெண்ட் வைஸ் கேட்டாங்க, அது கீழே வள்ளலார் இருந்தால் என்ன பண்ணலாம்? கண்ணை மூடிட்டு சூஸ் பண்ணலாம். இப்படி தான் ஸ்ட்ராட்டஜி. அடுத்து பாருங்க, ஜீவகாருண்ய ஒழுக்கம் எங்கே பார்த்தோம்? பழைய புக்கில், தமிழ்நாடு ஸ்டேட் புக்கில் வந்து பார்த்தோம். ஜீவகாருண்ய ஒழுக்கம் யார்? ராமலிங்க அடிகளார். அடுத்து சீன்மய தீபிகை, சீன்மய தீபிகை, சின்மய தீபிகை. ஓகே, சின்மய தீபிகைங்கிறது வள்ளலாருடைய பதித்த நூல். மனுமுறை கண்ட வாசகம், மனுமுறை கண்ட வாசகம் வள்ளலார். ஸோ இப்போ இந்த தகவலை எல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி ஒருங்கிணைச்சிருக்கேன் அப்படின்னா, வள்ளலாரை பற்றின அந்த கந்த கோட்டம் அதெல்லாம் டைரெக்டாக இருக்கும். அடுத்து பிற மொழிகள், அடுத்து அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட், புரியுதா எப்படி நோட்ஸ் மேக் பண்ணியிருக்கோன்னு. அடுத்து கல்யாண சுந்தரனார் போட்டுக்கோங்க. கல்யாண சுந்தரனார் முன்னாடியே வந்து பார்ப்போம், அது அங்கே பார்ப்போம், ஏற்கனவே முன்னாடி ஒரு தலைப்பு இருக்குது. அடுத்து நூலகம் போட்டுக்கோங்க. நூலகம் கல்யாண சுந்தரம் அங்கே டேட்டாவும் இருக்குது, அதில் பார்ப்போம். நூலகத்தில் தமிழக அரசால் சிறந்த நூலகர்களுக்கு வழங்கப்படும் விருது அரங்கநாதன் அவார்டு. நூலகம் சம்பந்தமான அவார்ட்ஸ் அரங்கநாதன் அவார்ட்ஸ், நோட் பண்ணிக்கோங்க,
வெர்டிக்கலாக எடுத்துட்டு நம்ம எழுதுறது, துண்டு பிடிக்கிறது இந்த மாதிரி.
அரங்கநாதன் அவார்ட்ஸ். ஸோ நூலக விதியை உருவாக்கியவரும் அரங்கநாதன். நூலக விதியை உருவாக்கியவரும் அரங்கநாதர். இந்திய நூலகவியலின் தந்தை, இந்திய நூலகவியலின் தந்தை அரங்கநாதன். இந்திய நூலகவியலின் தந்தை அரங்கநாதன்.
முடிச்சு ஃபீட்பேக் கேட்கலாம், கேமரா
இந்திய நூலகவியலின் தந்தை அரங்கநாதன். ஸோ இதில் ஆகஸ்ட் ஒம்பது ஆகஸ்ட் ஒம்பது நூலக நாளாக கொண்டாடுறோம், நேஷ்னல் லைப்ரரி டேவாக கொண்டாடுறோம். ஸோ இது யாருடைய பிறந்த நாள்? சீர்காழி அரங்கநாதன் அவருடைய பிறந்த நாள். அரங்கநாதன்னாலே நூலகம். அவருடைய பிறந்த நாள் ஆகஸ்ட் ஒன்பதை என்ன பண்ணுறோம்? நூலக டேவாக கொண்டாடுறோம். அடுத்து இந்திய நூலகத்திலே தொன்மையான நூலகம், இந்திய நூலகத்திலே மிகப்பெரிய நூலகம் அப்படின்னு கேட்டாலும் இந்திய நூலகத்திலே மிகப்பெரிய நூலகம், தொன்மையான நூலகம்னு கேட்டாலே என்னது? கொல்கத்தா நூலகம். கொல்கத்தா லைப்ரரி இந்திய நூலகத்திலே ஒரு மிகப்பெரிய நூலகம். இந்தியாவில் தொடங்கப்பட்ட முதல் பொது நூலகம், இந்தியாவில் தொடங்கப்பட்ட முதல் பொது நூலகம் திருவனந்தபுரம். திருவனந்தபுரம் போட்டுட்டு முதல் பொது நூலகம், கல்கத்தா போட்டு பழமையான மிகப்பெரிய கீவேர்டு அப்படி தான் எழுதணும். ஓகே. அடுத்து திருவனந்தபுரம் நடுவன் நூலகம், நேம் வந்து நடுவன் நூலகம்னு மாற்றிக்கோங்க, நடுவன் நூலகம். அடுத்து ஆசியாவிலே மிகப்பெரிய புகழுக்குரிய நூலகம் தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம். ஆசியாவிலே மிகப்பெரிய பழமையான புகழுக்குரிய நூலகம். ஓகே, மிக பழமையான நூலகம் சரஸ்வதி மகால் நூலகம். இதே இது கொல்கத்தா நூலகம் மிகப்பெரிய நூலகம். ஓகே, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கன்னிமாரா நூலகம் சென்னை எழும்பூரில் இருக்கு. ஓகே, இதே மாதிரி இந்த சரஸ்வதி மகால் நூலகத்தில் பனை ஓலை பனை ஓலை தொகுப்பு வந்து அதிகமாக வந்திருக்கும். இது இந்த டிஆர்பி எக்ஸாம் ரீசெண்டாக வந்துச்சு இல்லையா, டி டிஆர்பி எக்ஸாம், அதில் தமிழை வந்து கம்பல்சரி பேப்பராக எடுத்தவங்களுக்கான டேட்டாவிலேருந்து எடுக்கப்பட்டது. சரஸ்வதி மகால் நூலகம் பனை ஓலை ஃபேமஸ்ஸு. ஓகே, ஸோ இந்தியாவில் வெளியிடக்கூடிய எல்லா மேகசின்ஸாக வந்து இருக்கட்டும், லைக் நாளிதழ், பருவ இதழ், புத்தகங்கள் எல்லாத்தையும் மெயின்டைன் பண்ணுறது எந்த library? Connemara library. Connemara library. So அடுத்து சென்னையில் அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் பிரெய்லி, பார்வையற்ற மாணவர்களுக்கான பிரெய்லி நூலகம் வந்திருக்கு, பிரெய்லி. அடுத்து மதுரை கலைஞர் நூற்றாண்டு நூலகம் சதுரகராதி ச சதுரகாதி வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஃபேமஸ். ஸோ உலகத்திலே மிகப்பெரிய லைப்ரரி எதுனா லைப்ரரி ஆஃப் காங்கிரஸ். உலகத்திலே மிக பெருசு லைப்ரரி ஆஃப் காம்பஸ் காங்கிரஸ். இந்தியாவிலே மிகப்பெரியது கொல்கத்தா லைப்ரரி. ஓகே, ஸோ இதை வந்து பார்த்துக்கணும். அதுக்கடுத்து பழியில்லா மன்னன் யார் போற்றும்படி வாழ்வான்னா நூல்கள், நூல்கள் போற்றும்படி வாழ்வான். சதுரவதி பண்டாரம், சதுரவதி பண்டாரம், சரஸ்வதி பண்டாரமா? ஆ, சரஸ்வதி பண்டாரம். சரஸ்வதி பண்டாரம் அப்படிங்கிறது சரஸ்வதினாலே கல்வி, நீங்கள் அதை வச்சே தூக்கிடலாம். என்னது? புத்தக சாலை. அதே மாதிரி அரசின் கீழ் திசை சுவடி நூலகம், அரசின் கீழ் திசை சுவடி நூலகம் எங்க இருக்குன்னா சென்னையில் இருக்கு. இந்தியாவில் முதல் முதலாக பொது நூலகம் எங்க உருவாக்குனாங்க? திருவனந்தபுரம் நடுவண் நூலகம். உலகத்திலே முதல் முதலாக பொது நூலகம் எங்க உருவாக்குனாங்க? கிரீஸ் நாட்டில் உருவாக்குனாங்க. புரியுதா? இதில் உள்ள தகவல் இப்போ தான் தெரிஞ்சுக்கிறேன் அப்படிங்கிறவங்க கைத்துக்குங்க பார்ப்போம். பரவாயில்ல. இனி வரக்கூடிய கிளாஸில் இப்படி தான் நம்ம கிளாஸ் இருக்கும். கண்டிப்பாக நூலகத்திலேருந்து ஒரு கொஷின்ஸ் வந்தால் இதுக்குள்ளே தான் இருக்கும். இதை தாண்டி வெளியில் கேட்டாலும் நீங்கள் ஈஸியாக ஆப்ஷன் வந்து என்ன பண்ணிடலாம், சூஸ் பண்ணிடலாம். ஆ இந்த மாதிரி நம்ம வந்து என்ன பண்ணுவோம், அடுத்து வரக்கூடிய ஒவ்வொரு டாப்பிக்கும் வந்து படிக்கலாம். மொத்தம் ஐம்பத்தி ரெண்டு டாபிக் இருக்குது. இந்த ஐம்பத்தி ரெண்டு டாப்பிக்கும் அக்யூரேட் டேட்டாக கொடுத்துருவேன். அதனால தான் இப்படி ஸ்ட்ரக்சராக பிரிச்சுக்கோங்க, இப்படி சிலபஸ். நீங்கள் இது வரைக்கும் புக்கே தொடரலனாலும் பரவாயில்ல, இனி வரக்கூடிய பத்து நாள் கிளாஸ் அட்டன் பண்ணிங்கன்னா அசால்ட்டாக கிளியர் பண்ணிடலாம். ஓகே, நாம் இனிமே பொதுவாக நீங்கள் போட்டித் தேர்வுகளை வந்து பாருங்கள், பயத்தில் ஓடிட்டு இருப்பாங்க, எது எது படிக்கணும்னு வந்து இது பண்ணியிருப்பாங்க. நீங்கள் காமாக உட்காந்து இது இது போதும், இது இது போதும். ஆனால் நீங்கள் படிக்கிறத ரெகுலராக படிச்சுட்டு இருங்க. அது போக இதை வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. எடுத்துடலாமா ஃபீட்பேக்? ஸோ இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் வகுப்பை பற்றின கருத்துக்களை நீங்கள் வந்து சொல்லுங்கள். நாளைய கிளாஸ் இதோட எஃபெக்டிவாக போகும். ஏன்னா நேற்று நான் சேலத்துக்கு போயிட்டு வரது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதனால் கொஞ்சம் நோட்ஸ் எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணுறதுல கொஞ்சம் கஷ்டப்பட்டேன். ஸோ நாளை இது ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். அதனால் நாளைக்கும் நீங்கள் அட்டன் பண்ணுங்கள். ஆட்சியர் கல்வியோட புக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே, பிரிண்ட் பண்ணி ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஜிகே புக்கும் தமிழ் புக்கும் கொண்டு வராங்க. ஸோ மேக்ஸிமம் வே வேணுங்கிறவங்க நாளைக்கு வந்து பெற்றுக்கலாம். நீங்கள் கையில் சப்போஸ் காசு இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் அப்புறம் கூட வந்து கொடுங்க. நீங்கள் படிக்கணுங்கிறதுக்காக புக்கு நான் வந்து அது வந்து உங்கள் லைஃப்பை வந்து சேஞ்ச் பண்ணக்கூடிய ஒரு புத்தகமாக வந்து இருக்கும். அதனால் அதை வாங்கி அடுத்து வரக்கூடிய குரூப் டூ, குரூப் ஒன் இந்த மாதிரி தேர்வுகளுக்கு நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இன்றைய வகுப்பை பற்றி கருத்துக்கள் யாராவது ஒரு ரெண்டு பேர் மட்டும் எப்படி ஃபீல் பண்ணீங்கன்னு மட்டும் கொஞ்சம் சொல்லுங்கள். சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். யார் சொல்கிறீங்க? கொஞ்சம் குயிக்காக சொல்லுங்கள். ஆ, வகுப்பை பற்றின கருத்துக்கள் மட்டும் சொல்லுங்கள். நீங்கள் அப்படி நாங்கள் அப்படி அதெல்லாம் வேணாம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வகுப்பு பார்த்தீங்கன்னா எஸ்பெஷலி தமிழ் வந்து நான் புதுசாக கற்றுக்கிட்டேன். இது வரைக்கும் நான் பார்க்கல, ஆனால் நான் தமிழ் புக்கில் படிக்கல. ஸ்ட்ரக்சராக நல்லா சூப்பராக இருந்துச்சு, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ஆனால் இன்னும் கொஞ்சம் மேக்ஸ் கிளாஸ் இன்னும் கொஞ்சம் கண்டினியூ பண்ணியிருந்தா இன்னும் கொஞ்சம் பெஸ்ட்டாக இருந்திருக்கும்னு ஃபீல் பண்ணுறேன் சார். Thank you sir.
அடுத்து யாராவது கருத்து சொல்றீங்களா? வகுப்பு பத்தின கருத்துங்க. பாப்பா சொல்றியாமா? யாராவது சொல்றீங்களா? யாருமே இல்லையா? ஆ,
எல்லாருக்கும் வணக்கம். எனக்கு வந்து இது ஏழாவது கிளாஸு. இதுக்கு முன்னாடி வந்து திருவண்ணாமலையில் ஆறு கிளாஸ் அட்டன் பண்ணியிருக்கேன். திருத்தணியில் போட்டிருந்தாங்க. ஆக்சுவலி என்னால் போக முடியல. இது ரொம்ப மிஸ் பண்ணேன் அந்த ரெண்டு கிளாஸுமே. இது வந்து இன்றைக்கி நான் விருதாச்சலத்துலேருந்து வரேன். இது எப்படியாவது நீங்கள் அட்டன் பண்ணிட்டு நான் நேற்று நைட்டு சென்னையிலேருந்து நேற்று நைட்டு தான் வந்தேன். நான் விடிய காலம் மூணு மணிக்கு வந்தேன். வந்துட்டு நேராக வந்து எங்கேயும் வீட்டுக்கு கூட போகல. நேராக அப்படியே நேராக கிளாஸ் தான் அட்டன் பண்ண வந்தேன். கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். கிளாஸ் எப்படியாவது அட்டன் பண்ணியே ஆகணும் அப்படின்ற ஒரு எய்ம்காண்டி நேராக வந்து வந்துட்டு நேராக அப்படியே இங்கே தான் கிளம்பி வரேன். நான் எங்கள் கிளாஸுக்கே போகல, வீட்டுக்கே போகல. இன்னும் வீட்டுக்குமே தெரியாது நான் கிளம்பி வந்தது. கிளாஸ் வந்து இது வரைக்கும் ஆறு கிளாஸுமே வந்து அருமையாக இருந்தது. இது ஏழாவது கிளாஸ். இதை எப்படியும் மிஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா இன்னும் பத்து நாள் தான் இருக்குது எக்ஸாமுக்கு. ஆனால் வந்து இதை ரொம்ப மிஸ் பண்ணுறோம். ஏற்கனவே ரெண்டு கிளாஸ் மிஸ் பண்ணிட்டோம். இந்த கிளாஸ் மிஸ் பண்ணால் ரொம்ப மார்க் ரொம்ப எங்கேயாவது கம்மியாகிடும் அப்படின்றதுனால ஒன்றுமே பண்ண முடியாதுன்றதுனால தான் வேகமாக கிளம்பி வந்துட்டேன். நன்றி, வணக்கம்.
நான் உங்கள்ட்ட கேட்டுக்கிட்டே இருப்பேன் சார், எப்போ மதுரைக்கு இது வைக்க போறீங்கன்னு. அது நான் அட்டன் பண்ண முடியாதனால நான் பெரிய குளம் பெரிய குளத்துலேருந்து கும்பகோணத்துக்கு நைட்டு பத்தரை மணிக்கு கிளம்பி தூக்கமே இல்லாமல் உங்கள் கிளாஸ் அட்டன் பண்ணியே ஆகணும்னு சொல்லி இங்கே வந்தேன் சார். எனக்கு தமிழில் ஓரளவு கான்ஃபிடன்ஸ் இருக்குது. ஜிகே நீங்கள் சொன்னது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஜிகேல தான் ஓரளவு கிளாரிஃபை இல்லாமல் இருந்துச்சு. நீங்கள் சொன்னது வந்து எனக்கு ஜிகே ரொம்ப கரெக்டாக இருந்துச்சு சார், புரிஞ்சிருச்சு. மேக்ஸ்லேயும் ஓரளவு கான்ஃபிடென்ஸாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் மேக்ஸ் சொல்லி தந்தால் அதுலேயும் இம்ப்ரூவ் ஆயிடுவோம் sir. Thank you sir.
Maths ஏன் இப்போ நடத்தலைன்னா நாளைக்கு காலையில் ஆரம்பிக்கணும். எயிட் தேர்ட்டிக்கு ஆரம்பித்து டென் தேர்ட்டி வரைக்கும் ஓரளவு முடிச்சிடலாம். மனசு அந்த சால்வ் பண்ணக்கூடிய திறன், எந்த இடத்துல என்ன பண்ணணும்னு ஒரு வேல்யூஸ் இருக்கு இல்லையா? நான் நடத்தினேன் அப்படிங்கிறதோட காலையில் என்ன பண்ணணும் பயங்கர எஃபெக்டிவாக போகும். ஸோ அதனால தான் கா சரி ஓகே, காலையில் எயிட் தேர்ட்டிக்கு நீங்கள் வந்துருங்க. யார் யாரெல்லாம் தங்கணுமோ அவங்க வெயிட் பண்ணுங்க. சாரு ராஜா சார் இது பண்ணுவாங்க. தூரமாக போகிறவங்க யார் இருக்கீங்களா?
தூரம் யாருமே இல்லையா? ஓகே, பார்த்து போயிட்டு காலையில் எயிட் தேர்ட்டிக்கு வந்து ஓகேவா? நான் அந்த குரூப்பில் இன்னைக்கு நைட்டுக்குள்ளே டூ தௌசண்ட் நைன்டீனோட குரூப் ஃபோர் கொஷின்ஸ் கொடுப்பேன். டூ தௌசண்ட் நைன்டீன் கொஷின்னு நான் காமிக்கிறேன் என்ன அப்படிங்கிறத. இந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போது குரூப் ஃபோர் கொஷின் காலையில் காமிச்சேன் இல்லையா, டாபிக் வைஸு. ஸோ அந்த கொஷினை நான் உங்களுக்கு வந்து இதில் வந்து ஷேர் பண்ணுவேன். என்னென்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இதுக்கு பின்னாடி நிறையா ஒர்க் இருக்குது. இது நான் வேலை பார்க்குறதுக்கே எனக்கு நான் ஆறு மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. நம்ம டிஎன்பிஎஸ்சியில் குரூப் ஃபோர் கொஷின்னு என்ன டாபிக் வைஸ் லைனாக இருக்குதோ அதுபடி டூ தௌசண்ட் நைன்டீனில் தமிழ் கொஷினும் ஜிகே கொஷினும் மாடல் டெஸ்ட்டாக உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுவேன். கொஷின்னு, அதுக்கப்புறம் கொஷின் வித் ஆன்சரு. நீங்கள் அதை என்ன பண்ணுங்கள், உட்காந்து வந்து சால்வ் பண்ணுங்கள். ரெண்டு நாளைக்கு அப்புறம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ கொஷினை வந்து சால்வ் பண்ணுவேன். நீங்கள் எந்த ஒரு கோச்சிங் சென்டர் கொஷினையும் தயவு செய்து பின்னாடி தேடி தேடி போகாதீங்க. ஆட்சியர் கல்வி டெஸ்ட் கொஷினை சால்வ் பண்ணனாலும் பரவாயில்ல, டிஎன்பிஎஸ்சியோட குரூப் ஃபோர் கொஷினை மூணு கொஷின், ஏதாவது மூணு கொஷின், ரீசன்ட் கொஷின் ஒன்று, ஓல்டு கொஷின் பேப்பர் ரெண்டு. நீங்கள் அந்த பேட்டர்னை உள்வாங்கினா மட்டும்தான் குரூப் ஃபோரில் எக்ஸாம் ஹாலில் உங்களால் மற்றவங்களை விட உங்களால் வேறு லெவலுக்கு சால்வ் பண்ண முடியும். ரைட்டா? நான் சொல்லக்கூடியது பத்தொன்பதா பதினாறு லட்சம் பேர் எழுதக்கூடிய கேள்வித்தாளுடைய தரம், பேட்டர்னு எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். அதை எந்த ஒரு கோச்சிங் சென்டராலையும் உருவாக்க முடியாது, இன்க்ளூடிங் ஆட்சியர் கல்வியாலையும் உருவாக்குறது கடினம் தான். ஏன்னா அதுக்குன்னு ஒரு ஃபார்முலா இருக்குது. ஒரு கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சம் பேர், பதினஞ்சு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் பேரை வெளியேற்றணும்னா எவ்வளோ குவாலிட்டி ஆஃப் கொஷின்ஸ் வந்துருக்கும். அப்போ நீங்கள் பண்ண வேண்டியது ஓல்டு கொஷின்ஸ். நான் காமிச்சது எல்லாமே என்ன பண்ணுறாங்க, பழைய வினாத்தால தான் ரிப்பீட்டடாக கேட்குறாங்க. ஒரு கட்டத்தில் உங்களுக்கு ஒரு வெறுப்பு வந்துச்சா, சோசியல் ரிஃபார்ம் மூமெண்ட்டை கொஷினாக பார்த்தோம், என்னடா இது. அதே மாதிரி எயிட்டீன் ஃபிஃப்டி செவனில் இயராக பார்த்தோம், என்னடா இது. இப்படி பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா வெறுப்பு தான் வந்து வரும். அப்போ நீங்கள் படிக்க வேண்டியது வெறும் இருபது சதவீதம் தான். இந்த இருபது சதவீதத்தை கரெக்டாக நீங்கள் இன்னைக்கு கிளாஸில் நடந்தால் அசை போட்டிங்கனாலே உங்களுக்கு வந்து புரியும். நீங்கள் படிக்க வேண்டியது வெறும் இருபது சதவீதம் தான். காமாக உட்காருங்க, பழைய வினாத்தாளை பாருங்கள். கு முக்கியமாக குரூப் ஃபோர் கொஷினை பார்த்தீங்கனாலே இது இதுதான் இம்பார்ட்டன்ட் இம்பார்ட்டன்ட் வந்து தெரிஞ்சுக்கலாம். நாளைக்கு பேலன்ஸ் டாபிக்ஸை வந்து பார்ப்போம். தமிழும் மேக்ஸிமம் நம்ம முக்கியமான டாபிக்ஸ் எல்லாம் நம்ம வந்து கவர் பண்ணிடலாம். ஓகே, எல்லோரும் பாதுகாப்பாக போயிட்டு வாங்க. நாளைக்கு எயிட் தேர்ட்டிக்கு வந்துடுங்க. எயிட் தேர்ட்டி கரெக்டாக class, maths class ten thirty வரைக்கும். அடுத்து ஜாகிரஃபி, அடுத்து பாலிட்டி, ஹிஸ்ட்ரி, எக்கனாமி, இந்த மாதிரி டிவைட் பண்ணி போயிடுவோம். அதுக்கப்புறம் அடுத்து மறுநாள்லேருந்து ஷெடியூல் பிரகாரம் நம்ம கிளாஸ் வந்து பத்து நாள் வந்து கொண்டு போவோம். ரைட்டா? ஸோ அதனால் இது வரைக்கும் புக்கே தொடர்னாலும் பரவாயில்ல, நீங்கள் போஸ்டிங் வாங்குவீங்க. அதை நான் வந்து கான்ஃபிடண்ட்டாக சொல்கிறேன். ஏற்கனவே நீங்கள் வந்து படிச்சிருந்தீங்க அப்படின்னா டாப் லெவலில் சும்மா சாதாரண வெற்றியாலாம் இருக்காது, உங்களை ஒற்றி மிக பிரம்மாண்டமாக வந்திருக்கும். முக்கியமாக எக்ஸாம் ஹாலில் இது வரைக்கும் நீங்கள் எழுதின விதத்தோட இந்த விதம் ரொம்ப ரொம்ப ஜாலியாக இருக்கும்.
இது ஒரு எக்ஸாமே இல்லை அப்படிங்கக்கூடிய ஒரு ஃபீல் வந்து உருவாகும். உங்களுடைய வேகம் இதோட நிற்காது. அடுத்து குரூப் டூ போய்கிட்டே வந்திருப்பீங்க. சிறப்பாக படிங்க, எல்லாரும் பாதுகாப்பாக போயிட்டு வாங்க. Thank you. இந்த வீடியோலாம் யூடியூப்பில் இருக்குது. சப்போஸ் ஏதாவது நோட்ஸ் தெரியலை அப்படின்னா நீங்கள் அந்த வீடியோவில் பார்த்து ஓட்டி விட்டு நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. ஓகேவா? ம் பார்த்து போங்க. முடிச்சுக்கலாம் பிரதர்.